கம்பன் ஆறு காண்டங்கள் தான் எழுதியிருக்கிறான். ஏழாவது உத்தரகாண்டம், ஏற்கனவே சொன்னேன், உத்தரகாண்டம் கம்பன் எழுதவில்லை. உத்தரகாண்டம் கம்பன் ஏன் எழுதவில்லை என்றால் அதற்கு ஒரு சின்ன கதை இருக்கிறது. சோழ சக்கரவர்த்தி தன்னுடைய மூன்றாம் குலோத்துங்கர் தன்னுடைய அரசவையில் இருந்த புலவர்களை ராமாயணம் பாடும்படி கட்டளையிட்டான். ராமாயணம் பாடும்படி கட்டளையிட்டவுடன் எல்லோரும் சிலர் எழுதினார்கள், சிலர் எழுதவில்லை. இப்படி நாள் கடந்து கொண்டே வந்தது. சோழ மன்னன் கேட்டு கேட்டு பார்த்தான், கோபமாக பதில் சொன்ன கேட்டான். அப்பொழுது எல்லாரும் சொன்னார்கள், இதை எழுத வல்லவர்கள் இரண்டு பேர்கள் தான், கம்பரும் ஒத்த ஒட்டக்கூத்தரும், அவர்களே எழுதட்டும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. சொன்ன சரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒட்டக்கூத்தர் ஒட்டக்கூத்தருக்கும் கம்பருக்கும் எப்பவுமே ஆகாது. ஒட்டக்கூத்தன் பாட்டுக்கு ரத்த தாப்பான்பாங்க. அதாவது அந்த காலத்துல ராணிகள்லாம் சண்டை போட்டுக்கிட்டு உள்ள போய் கதவை சாத்திக்கிடுவாங்களாம். இந்த ராஜாக்களுக்கு பாடல் பாடலாம் தெரியாது. அதனால இந்த புலவர்களை கூப்பிட்டு பாட சொல்லுவாங்களாம். இந்த பாட்டினுடைய இனிமையை கேட்டு அந்த கதவை திறந்துருவாங்களாம். அது மாதிரி இவர் வந்து என்ன பண்ணாரு, ராணி கோபமா இருக்கும்போது மூன்றாம் குலோத்துங்கராஜன் ஒட்டக்கூத்தரை கூப்பிட்டு வந்து பாட சொன்னாங்க. அந்த கிடான்னு சத்தம் கட்சி எல்லாரும் ஆஹா கதவை திறந்துட்டு கதவை திறந்துட்டு பார்த்தாங்க. பார்த்தா உள்ள இருந்தா சொன்னா ராணி, ஒட்டக்கூத்தன் பாட்டுக்கு ரத்த தாப்பா அப்படின்னு அவ அங்க சொன்னான். அப்படிப்பட்டவர் ஒட்டக்கூத்தர். இப்படி இவங்க பாட்டு எழுதிக்கிட்டு இருக்கும்போது ஒரு தடவை கம்பர் எல்லாரும் அரசாவையில் இருக்காங்க. அப்ப ராஜா கேட்கிறார், எல்லாரும் பாடிவிட்டீர்களா, கம்ப ராமாயணம் பாடியாயிட்டான்னு கேட்டார். அப்பொழுது இவர் சொல்றார், கம்பர் சொல்றார், ராம் பாடிவிட்டேன். கம்பர் சொல்ற, இவர் பாடலை, ஒன்றும் பாடலை, உண்மையில ஒன்றும் பாடலை, ஆனா நான் பாடிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஒட்டக்கூத்தருக்கு தெரியும் இவர் பொய் சொல்றான் அப்படின்னு சொல்லி, ஏன்னா பாம்பின்கால் பாம்பறியும். அதனால வந்து ஒட்டக்கூத்தர் கேட்டாரு, எதுவரை பாடியிருக்கிறீர் அப்படின்னு கேட்டார். சேதுபந்தன படலம் வரை பாடியிருக்கிறேன். சேதுபந்தன படலத்துல ஒரு பாட்டு சொல்லுங்க அப்படின்னு. உடனே கம்பர் சொன்னாரு, குமுதம் இட்ட குலவரை குத்தரில் திமிதமிட்டு திரியும் தரக்கடல் துமுதம் துமிதம் ஊர்முகவானவர் துள்ளினார் அமுதம் என்னும் எழுதணும் ஆசையா அப்படின்னு ஒரே அடியாச்சார். எழுதல, அந்த சமயத்துக்கு வந்தது சொல்லிட்டார். இல்ல பாட்டுல சொற்குற்றம் உள்ளது அப்படின்னு ஒட்டக்கூத்தர். என்ன குற்றம் அப்படின்னு கேட்டார். துமிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? திவலைன்னு அர்த்தம் அப்படின்னு அர்த்தம்.
அது வந்து இலக்கண இலக்கிய வழக்குகள் அந்த மாதிரி அர்த்தம் இல்லையே அப்படின்னார். பேச்சு வழக்கில் உண்டு அப்படின்னு யார் கம்பர் சொன்னார். நிரூபிக்க தயாரா அப்படின்னு கூத்தர் கேட்டார். சரிங்க தயார் அப்படின்னார். கம்பரும் ஒட்டக்கூத்தரும் சோழ மகாராஜாவும் அப்படி வராங்க. தெரு தெருவில் வராங்க. வரும்போது ஒரு ஆயர்குல ஒரு பெண் வந்து தயிர் பண்ணிக்கிட்டு இருக்கா. பக்கத்துல சின்ன பிள்ளைங்கெல்லாம் விளையாடிட்டு இருக்கு. அப்ப அந்த பொண்ணு வந்து அப்ப அந்த பாட்டி சொல்றா, குழந்தைகளா விளையாடாதீங்க, தள்ளிக்கோங்க, துமி தெறிக்கும் துமி தெறிக்கும் அப்படின்னு இவன் காதுல விழும்படியா அவ சொல்றான். உடனே ஒட்டக்கூத்தர் நினைச்சாராம், இந்த ஆயர்குல மங்கையா வந்தது வேற யாரும் இல்ல, சரஸ்வதி தான் அப்படி வந்திருக்கா. சரஸ்வதியினுடைய கடாட்சம் பெற்ற கம்பரை நம்ம எக்காரணத்தை கொண்டும் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்து இவரை பாடின ராமாயணத்தெல்லாம் கிழிச்சாராம் ஒட்டக்கூத்தர். கிழிச்சு ஆறு காண்டம் கிழிச்சிட்டாரு. கடைசியில உத்தரகாண்டம் மட்டும் கிழிக்கல. ஆனா கம்பர் வந்து இவர் என்னடா ஒரு மாதிரி போறாருன்னு ஓடி வீட்டுக்கு ஓடி வந்தார். வீட்டுக்கு ஓடி வந்து அவர் கிழிச்ச மீதியில் இருக்கிற அப்படியே பிடிக்கிட்டு அந்த உத்தரகாண்டத்தை இவர் எழுதாமலேயே அந்த இவருடைய இதுல சே சேர்த்து சேர்த்துக்கிட்டார். உத்தரகாண்டம் அவர் சேர்த்ததுக்கும் இவருடைய இதுலைக்கும் முக்கியமான ஒரு வித்தியாசங்கள் இருக்கும். கம்பர் எழுதுனதுல சீதையை தொடவில்லை என்று வரும். ஆனா உத்தரகாண்டத்துல துஷ்டனின் ராவணன் என்னை தொட்டெடுத்தான் அப்படின்னு உத்தரகாண்டத்துல உத்தரகாண்டத்துல வரும். ஏன்னா அது கம்பர் எழுதுனதில்லை. அதனால அந்த மாதிரி வித்தியாசங்கள்லாம் இருக்கும். உத்தரகாண்டத்தை கம்பர் எழுதல. கம்பர் மகன் கம்பர் மகன் அம்பிகாபதி, அதுலேயும் ஒட்டக்கூத்தர் கம்பரிடம் மிகவும் போட்டி போட்டார் ஒட்டக்கூத்தர். அவர் என்ன செய்தார்? கம் அம்பிகாவதி சோழ மகன் மன்னன் மன்னன் மகளை காதலித்தான். இதை சொல்லி மாட்டிவிட வேண்டும் என்று அவர் பார்த்தார். மகனை காப்பாற்ற வேண்டும் என்று கம்பர் பார்த்தார். ஒட்டக்கூத்தருக்கு அம்பிகாவதியை மாட்டிவிட வேண்டும் என்று என்பது அவன் விரும்பவில்லை. அவன் விரும்பியது கம்பரை மாட்ட வேண்டும் என்று. ஒரு நாள் என்ன செய்தார்கள், ஒரு ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செய்தார்கள். விருந்து போது கம்பர், ஒட்டக்கூத்தர், அம்பிகாவதி, மன்னன், சோழ குலோத்துங்க மன்னன் அமராவதி பரிமாற வேண்டும். யார் பரிமாறப் போகிறார் என்பது யாருக்கும் தெரியாது, சஸ்பென்ஸ் அப்படி வச்சுட்டாங்க. உடனே வந்து அமராவதி தான் பரிமாறணும். அமராவதி வந்து அப்படி பரிமாறிட்டு வரும்போது அம்பிகாவதி தான் சும்மா இருக்க மாட்ட மாட்டாம அவள் அமராவதியை பார்த்தோன்னே இட்டடி நோவ எடுத்தடி ஒப்பொழிக்க வட்டில் சுமந்து வருங்கதைய அப்படின்னு பாடினான்.
அம்பிகாவதியை வர்ணிச்சு பாடினான். உடனே கம்பர் கம்பர் பார்த்தாரு, என்னடா இவன் குடியை கெடுத்துருவான் போல் இருக்கே அப்படின்னு நினைச்சு, கொட்டி கிழங்கோ கிழங்கென்று கூறுவாள் நான்கில் நாவில் வழங்கோசை வையம் பெறும் அப்படின்னு இவர் முடிச்சுட்டார் கம்பர். அவன் ஆரம்பிச்சா இவர் முடிச்சுட்டார். ஆஹ் ஒட்டக்கூத்தருக்கு என்னடா இந்த மாதிரி ஆகி போச்சேன்னு சொல்லி கேட்டாரு. எங்க என்ன என்ன பாடுறீங்க, என்ன அவங்க ஒரு மாதிரி பாடுறான், நீங்க ஒரு மாதிரி பாடுறீங்க. ஆமா, கொட்டி கிழங்கு விற்கிற கிழவி ஒருத்தர் போறா, அதைத்தான் அவன் பாடினான், நான் அதை முடிச்சேன். கொட்டி கிழங்கோ கிழங்குன்னு கூறுவா, விளங்கு நாலு விளங்கோசை வையம் வரும். எங்க போறா பார்க்கணுமே அப்படின்னா அங்க உடனே எல்லாரும் வந்து பார்க்கும்போது அங்க அந்த கொட்டி கிழங்கு விற்கிற பாட்டியா போயிட்டு இருந்தாராம். அந்த பாட்டியா அப்படி போனது வந்து சரஸ்வதி தேவி தான். சரஸ்வதி தேவி வந்து கம்பருக்காக அந்த மாதிரி பல உதவிகளை செய்துள்ளார்.